நம்ம இந்திய பிரதமர் பிஎம் மோடி இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேத்திக்கு மக்களை சந்திக்க போகிறேன் மக்களை சந்திக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ சாயந்தரமாக வந்து ஒரு அஞ்சரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்குள்ளே வந்து நாங்கள் மக்களை மீட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு முன்னாடிலாம் வந்து மக்களை மீட் பண்ணலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி மீட் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ வந்து மீட் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பேசு பொருளானதுக்கு காரணம் வந்து இன்னொரு ஒரு வாரத்துலேயோ ரெண்டு வாரத்துலேயோ வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலெக்ஷனை வந்து அறிவிக்க போகிறாங்க. ஸோ நாடாளுமன்ற தேர்தல் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது மிகப்பெரிய அளவில் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து மக்களை மீட் பண்ண போகிறாரு அப்படின்னு பார்த்துட்டு ஸோ மக்கள்லாம் என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல போகிறாரு, இல்லை அப்படின்னா மக்களுக்கு ஏதாவது பயனுள்ள விஷயத்த சொல்ல போகிறாரு, அறிவிக்க போகிறாங்க, ஏதோ ஒரு திட்டத்தை வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்த டைமில் தான் ஒரு சாயந்தரம் அஞ்சரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த caa அப்படின்னு சொல்லக்கூடிய சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது இந்திய குடியுரிமை சட்டத்தில் வந்து திருத்தம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை வந்து தூக்கி போட்டிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. அப்போ வந்து நிறைய எதிர்ப்பு வந்து கிளம்புனுச்சு. குறிப்பாக வந்து முஸ்லீம்களுக்கு வந்து இது வந்து இந்த சட்டம் வந்து ஆதரவாகவே இல்லை. ஸோ முழுக்க முழுக்க வந்து முஸ்லீமை வந்து வெளியேற்றுறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாடு முழுவதும் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் நூற்றுக்கணக்கான பேர் வந்து இறந்தும் கூட போனாங்க. ஸோ இதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து இந்த ஒரு சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து கொஞ்ச நாள் வந்து தற்காலிகமாக வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஸோ அப்படி நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த சட்டம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு வந்து நாடு முழுவதும் வந்து அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ அந்த சட்டத்துக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. பாஜக அந்த கூட்டணியில் இருக்க கட்சிகளை தவிர மற்ற எல்லா கட்சியில இருக்கவங்க நாட்டு மக்கள்ல இருந்து இஸ்லாமியர், குறிப்பாக இஸ்லாமியர் மக்கள் தான் வந்து அதிகமாகவே எதிர்ப்பா எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க வந்து அவங்களுக்கு ஆதரவாகவே கிடையாது அந்த சட்டம். ஸோ என்ன பிரச்சனை இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்னா என்ன, அது மட்டும் இல்லாமல் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணனால வந்து பிஜேபி என்ன சொல்ல வராங்க, எதிர்கட்சிலாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்ற எல்லாத்த பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அஜித், நம்ம channel A K virtual speeches. Citizenship amendment act C A A குடியுரிமை திருத்த சட்டம் அப்படின்றது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி குடியுரிமைனா என்ன, நம்ம ஒரு இந்திய குடிமகன் ஆகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம இந்த caa அப்படின்ற ஒரு விஷயமே எல்லாருக்கும் புரிய வரும். ஸோ இப்போது இந்த குடியுரிமைனா என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இப்போது நம்ம ஒரு இந்திய குடிமகனாக இருக்கோம்னு வைங்களேன், இந்தியாவிலேயே பிறந்து இந்தியாவிலேயே வளர்ந்து நம்மளோட அம்மா அப்பா வந்து நம்மளை பெத்தெடுக்கும் போது நம்ம இந்தியாவில் இருக்கிற பட்சத்தில் வந்து நம்ம ஒரு இந்திய குடிமகனாக வந்து நம்ம வந்து சர்டிஃபிகேட்ஸ் வாங்கிக்க முடியும். நம்ம வந்து ஒரு ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி இது எல்லாமே வாங்கிட்டு நம்ம இந்தியாவில் வந்து வசிக்க முடியும். இதுவே வெளிநாடுகள்லேருந்து சில மக்கள் வராங்கன்னு வைங்களேன், எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து தப்பிச்சு வராங்க, வெளிநாடுகள்லேருந்து தப்பிச்சு இந்தியாவுக்கு வராங்க அப்படின்னா அவங்ககிட்ட எந்த ஒரு ப்ரூஃப்மே இருக்காது, அவங்ககிட்ட எந்த ஒரு எவிடன்ஸுமே இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய மக்கள் ஒரு பதினோரு வருடங்கள் இந்தியாவில் இருந்துட்டாங்கனாலே அவங்க வந்து இந்திய குடிமகனாக ஆயிரலாம் அப்படின்றதான் வந்து நம்ம இந்திய குடியுரிமை சட்டத்திலேயே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் வந்து இந்த ஒரு சட்டம் வந்து இயற்றுறாங்க. ஸோ பதினோரு வருடங்கள் வெளிநாட்டிலிருந்து வர்றவங்க இங்கே வந்து குடியுரிமை பெற்றுக்கலாம், இந்திய குடிமகனாக ஆயிக்கலாம், நீங்கள் வந்து ஓட்டர் ஐடி ரேஷன் கார்டெலாம் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்றதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இத இயற்றப்பட்ட சட்டம். இன்னைக்கு சிஏஏ, அதாவது அந்த சட்டத்தில் வந்து திருத்தம் கொண்டு வராங்க பிஜேபி அரசு. எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு ஆக்ட், அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒரு சட்ட மசோதாவை வந்து அங்கே இயற்றுறாங்க. இந்த சட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்கு முன்னாடி இருக்கவங்களுக்கு வந்து இந்த சட்டம் வந்து பொருந்தும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருடங்கள் வெளிநாட்டுல இருந்து வந்து இந்தியாவில் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு குடியுரிமை கொடுத்துருவோம். ஆனால் இந்த ஆக்டில் என்ன சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருடங்கள் வந்து வெளிநாட்டுல இருந்து இந்தியாவில் வந்து இருந்தாலே அவங்களுக்கு வந்து இந்திய குடியுரிமை கொடுத்துருவோம். குறிப்பாக வந்து பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு ஆறு வருஷம் இங்கே இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக குடியுரிமை நாங்கள் வந்து கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போது இதில் என்ன ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இந்த மதம் ரீதியாக வந்து சிறுபான்மையினர் மக்களுக்கு வந்து இந்த ஒரு சிஏஏ வந்து பொருந்தும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே சிறுபான்மையினருக்கு வந்து ரொம்ப ஆதரவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக இஸ்லாமியர்கள் இல்லாமல், அதாவது கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், பௌத்தர்களாக இருக்கலாம், சீக்கியனர்களாக இருக்கலாம், வைணவர்களாக இருக்கலாம், இல்லை புத்த யார் வேணா இருக்கலாம். ஆனால் இஸ்லாமியர்கள் மட்டும் இதில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து இவங்களோட அந்த ஒரு சட்ட திருத்தம் இருக்குது. ஸோ இந்த மூணு நாடுகள்லேருந்து வரக்கூடிய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், அதுக்கப்புறம் வங்கதேசத்துலேருந்து வரக்கூடிய மக்கள், சிறுபான்மையின் மக்கள் வந்து இங்கே இருக்கலாம். ஆனால் இஸ்லாமியர்களோ இல்லை இலங்கை தமிழர்கள்லேருந்து அவங்க அங்கேருந்து வராங்கனாலோ அவங்களுக்குலாம் வந்து இந்த இந்திய குடியுரிமை சட்டத்தில் வந்து இடம் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் வந்து இவங்களோட இந்த சிஏஏ சட்டம் வந்து இருக்குது. ஸோ இதனால தான் வந்து இன்னைக்கு எல்லாருமே எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்து இந்த ஆக்ட் உள்ளே வரும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து போராட்டம் வெடிச்சிச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ முழுக்க முழுக்க வந்து இஸ்லாமியர்களை இந்த நாட்டிலேருந்து வெளியேற்றுற மாதிரி தான் இந்த சட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போராட்டம் நடத்தினாங்க. கிட்டத்தட்ட நூறு பேர் வந்து இந்த போராட்டத்தில் வந்து இறந்தும் கூட போயிருந்தாங்க. குறிப்பாக இந்தியா ஃபுல்லாக எல்லாருமே வந்து பேசப்பட்ட ஒரு நியூஸ் தான். ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து இந்த பிஜேபி அரசு வந்து இந்த சட்டத்தை வந்து அப்படியே வந்து ஒத்தி வச்சுட்டாங்க. இப்போது இந்த ஒரு சட்டத்தை வந்து ரீசெண்டாக இயற்றுறதுக்கு காரணம் என்ன, அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் வந்து இந்த எலெக்ஷனை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ நாடாளுமன்ற எலெக்ஷன் வரப்போகுது. இதனால தான் வந்து இந்த ஒரு விஷயத்தை, அதாவது மதம் ரீதியாக வந்து மக்களுக்கு வந்து பிரச்சனையை ஏற்படுத்தி இந்துக்கள் தனி இஸ்லாமியர்கள் தனி பிரித்து விட்டு அதில் வந்து வாக்கை வந்து பெற்றுடலாம் அப்படின்ற மாதிரி பிஜேபி செயல்படுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து எதனால் இப்போ இந்த சட்டத்தை கொண்டு வந்து திசை திருப்புறாங்க, எலெக்ஷன் டைமில் ஓ ஓட்டை வாங்க பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் வந்து உச்சநீதிமன்றம் வந்து தெளிவாக சொல்லியிருந்தாங்க. எந்தெந்த கட்சிகள் வந்து டொனேஷன் வாங்குறீங்க, யார் யார்கிட்ட எவ்வளோ எவ்வளோ டொனேஷன் வாங்குறீங்க அப்படின்றத, அது எந்த கட்சியாக இருந்தாலுமே நீங்கள் மக்கள் முன்னாடி வந்து நீங்கள் அனௌன்ஸ் பண்ணணும், அறிக்கையாக வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை திசை திருப்புறதுக்காக தான் இப்படி ஒரு ஆக்ட் வந்து உள்ளே வருது. அது மட்டும் இல்லாமல் ராமர் கோயில் வந்து இன்னுமுமே ஃபுல்லாக நிறைவடையில் அயோத்தியில் இன்னும் கொஞ்சம் பணிகள் வந்து கட்டாமையே இருக்குது. அந்த கோயில் முழுவ முழுமை பண்ணாமலே வந்து நீங்கள் வந்து இந்த கும்பாபிஷேகம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பண்ணிட்டீங்க. ஸோ அவசர அவசரமாக வந்து ராமர் கோயிலை திறந்ததும் இப்போ இந்த ஒரு சட்டத்தை உள்ளே கொண்டு வந்ததும் இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷனுக்கான வேலை தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விமர்சிச்சுட்டு எதிர்கட்சியிலேருந்து எல்லாருமே இந்த சட்டத்தை வந்து எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. டிஎம்கேவாக இருக்கட்டும், ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், இல்லை விஜய் கட்சியோட தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதில் இதுதான் பிரச்சனை நடந்திருக்கு. இப்போ ஒரு இஸ்லாமியர்களும் முஸ்லீமாக இருக்கக்கூடிய அவங்களுக்கும் இந்த சட்டம் பொருந்தணும், அதே மாதிரி இப்போ இலங்கையிலேருந்து வரக்கூடிய அவங்களுக்கும் வந்து இந்த சட்டம் பொருந்தணும்ல. ஏன் வந்து இந்த ஒரு இஸ்லாமியர்களையும் அது மட்டும் இல்லாமல் இலங்கையில இருந்து வரக்கூடிய அவங்களையும் வந்து ஏன் வந்து நீங்கள் ஒதுக்கி வைக்கிறீங்க? ஸோ ஒரு சிறுபான்மையினர் அப்படின்னா எல்லாத்துக்கும் தானே வந்து சமம். இப்போ நீங்கள் மற்ற மதத்தெல்லாம் சொல்கிறீங்க, ஹிந்துக்கள், கிறிஸ்டின், முஸ்லீம் எல் எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லி, ஆனால் முஸ்லீம் மட்டும் ஏன் குறிப்பாக சொல்ல மாட்டீங்க அப்படின்றதான் வந்து எல்லாத்தோட கேள்வியாக இருக்குது. ஸோ மக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள் இந்த சட்டத்தை பற்றி. இப்போ இந்தியாங்கிறது ஒரு மத சார்ப சார்பற்ற நாடு தானே, எல்லா மதத்துக்காரங்களும் இங்கே இருக்கலாம், எல்லாருமே சமம் அப்படின்றது தானே நம்மளோட வழி வழியாக இருக்கக்கூடிய ஒரு கோட்பாடு. ஸோ அப்படி இருக்க டைமில் இவங்க குறிப்பாக இந்த இஸ்லாமியர்கள்ங்கிற அந்த வார்த்தையை வந்து அவங்க மென்ஷனே பண்ணல இந்த சிஏஏல. அதுலேயும் வந்து குறிப்பாக இலங்கையிலேருந்து வரக்கூடிய மக்களை வந்து அதுக்கும் மென்ஷன் பண்ணல. ஸோ இந்த ரெண்டு பேரோட விஷயம் வந்து ஏன் நீங்கள் மென்ஷன் பண்ணல? ஸோ அவங்களுக்கும் தானே அவங்களும் தானே சிறுபான்மையினர், அவங்களும் தானே இந்தியாவில் வந்து இருக்கணும் அப்படின்றதான் எல்லாரோட குரலாக இருந்துட்டு இருக்கு. பிஜேபி அரசாங்க சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு காங்கிரஸ் அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து மதம் அடிப்படையில் வந்து எல்லாத்தையுமே வந்து பிரித்து வச்சுட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து எல்லாரையுமே வந்து ஒன்று சேர்க்கறதுக்காக தான் இந்த ஒரு சட்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் zero point zero zero one percentage கூட சிறுபான்மையினருக்கு வந்து இது எதிரானது கிடையாது. இந்த சிறுபான்மையினர் வந்து மதிக்கத்தக்க வகையில் போற்றப்பட வேண்டிய வகையில் தான் வந்து இந்த சட்டம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து நீங்கள் இந்த ஒரு குடியுரிமையை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம், வெளியிலேருந்து வந்தவங்க. ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணி அவங்க குடியுரிமையை வந்து வாங்கிக்கலாம்.
அவங்களுக்காக கூடிய சீக்கிரம் வந்து நாங்கள் வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து பிஜேபி சைட்லேருந்து சொல்கிறாங்க. ஸோ மக்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் சிஏஏனா என்ன அப்படின்னு யாராவது தெரியாமல் இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் முன்ன காலகட்டத்திலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவை வந்து பிரிட்டிஷ் வந்து ஆட்சி பண்ணாங்க. அப்போ வந்து நமக்கு நிறைய தலைவர்கள் நிறைய மக்கள் வந்து உயிர் தியாகம் பண்ணி நமக்கு ஒரு நாட்டை கொடுத்துட்டு போனாங்க. இந்த நாடு எதுக்காக அவங்க சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஏகப்பட்ட தியாகங்கள், உயிர் தியாகங்கள் எல்லாமே பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம மக்கள் என்ன பண்ணுறோம், ஒரு தகுதியே இல்லாத சில அரசியல்வாதிகளுக்கு ஓட்டை போட்டுட்டு அவங்க கிட்ட நாட்டை கொடுத்துட்டு இந்த மாதிரி அவங்க ஒரு சட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா அதையே வந்து மக்களும் எதிர்த்துக்கிட்டு இது என்ன ஒரு பொழப்பு, என்ன ஒரு வேலை அப்படின்றதே தெரியல இல்லைங்களா? ஏன்னா தகுதியே இல்லாத ஒரு ஆட்சியாளர்களை நாம தான் வந்து தேர்ந்தெடுக்கிறோம். ஸோ அவங்களே நமக்கு எதிராக இருக்கும்போது மக்கள் எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணி இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி கிட்ட இருந்தே நம்ம வந்து அந்த நாட்டை காப்பாற்றுற அளவுக்கு நம்ம போராடிட்டு இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. தயவு செய்து சிந்திங்க மக்களே. தயவு செய்து ஓட்டுக்கு காசு வாங்காம கரெக்டான பர்சனை தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டிங்கன்னா மட்டும்தான் நம்ம முன்னேறிக்கிட்டு இருப்போம். எக்ஸாம்பிளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ட்ரி, சின்ன சின்ன கண்ட்ரிலாம் கூட நம்மளை விட நூறு வருஷத்துக்கு மேலே உயர்ந்து எங்கெங்கேயோ போயிட்டாங்க. நம்ம இன்னமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம மிகப்பெரிய அளவில் வந்து குரல் கொடுத்துட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால் தயவு செய்து மக்களாகிய நீங்கள் தான் வந்து ஒரு ஓட்டு அது எந்த அளவுக்கு இங்கே திருப்பத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும். அதனால் கரெக்டான பர்சனை தேர்ந்தெடுங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். So thank you all of you. உண்மை பேசுவோம், நேர்மை பேசுவோம். Bye, take care.